ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நம்ம வெளிநாட்டு நண்பர்களே, Saudi Public Prosecution வெளியிட்டுள்ள ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அப்டேட்டை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். ஆன்லைனில் நீங்கள் யாரையாவது டீஃபேமிங் பண்ணிங்கன்னா, அதாவது பழித்தலோ அவமானப்படுத்துதலோ இல்லை ஒருத்தரோட மதிப்பை குறைக்கும் விதமாக பதிவுகள் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒரு பெரிய குற்றமாகும். சவுதி அரசாங்கம் இதை சைபர் கிரைம் அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. Saudi Public Prosecution அதிகாரப்பூர்வமாக என்ன அறிவிச்சிருக்காங்க, சைபர் கிரைம் சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இதற்கான தண்டனைகள் என்ன மாதிரி இருக்க போகுது, வெளிநாட்டவர் நாம் எதில் கவனமாக இருக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Saudi Public Prosecution அதிகாரப்பூர்வமாக என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, யாருடைய பெயரையோ இல்லை கௌரவம் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும் வகையில் நீங்கள் ஆன்லைனில் பேசினாலோ இல்லை ஆன்லைனில் பதிவிட்டாலோ அது ஒரு சைபர் கிரைம் குற்றம். Facebook, Instagram, Twitter, TikTok, WhatsApp இந்த மாதிரி எந்த சோசியல் மீடியாலும் நீங்கள் பதிவிட்டாலும் அது சைபர் கிரைம் குற்றம் தான். இந்த சைபர் கிரைம் குற்றத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா சவுதி அரசாங்கம் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. சைபர் கிரைம் சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனியுரிமை அல்லது கௌரவம் பாதிக்கும் எந்த செயலையும் டிஜிட்டல் சாதனங்களின், அதாவது ஃபோன், ஆப், சோசியல் மீடியா தவறான பயன்பாட்டின் மூலம் செய்தால் அது குற்றமாகும். இதற்கு என்ன அர்த்தம்னா, ஒருவரை நீங்கள் கேலி செஞ்சாலும் சரி, அவமதிப்பாக meme போட்டாலும் சரி, இல்லை வதந்தி பரப்பினாலும், அவங்களோட அனுமதி இல்லாமல் மற்றவரோட புகைப்படத்தையோ இல்லை வீடியோவோ வைரல் செஞ்சாலும் இந்த சட்டத்துக்கு கீழே எல்லாமே குற்றம்தான். நீங்கள் சைபர் கிரைம் குற்றத்தில் ஈடுபட்டீங்கன்னா தண்டனை எந்த மாதிரி இருக்கும்னா, அதிகபட்சமாக ஒரு வருட சிறை தண்டனை இருக்கும். இல்லாட்டி அஞ்சு லட்சம் ரியால் வரை அபராதம் போடுவாங்க. சில நேரத்தில் ரெண்டும் சேர்ந்து கூட வரலாம். ஆன்லைனில் போடுற ஒரு சிறிய பதிவுனால இன்னொருத்தரோட மனதில் காயம் ஏற்படுத்தும் வகையில் இருந்துச்சுன்னா உங்களோட வேலை, விசா, குடியிருப்பு இது எல்லாத்தையுமே உங்களை வந்து பாதிக்கும். உதாரணமாக, வெளிநாட்டவர் ஒருத்தர் அவர் வேலை பார்க்குற நிறுவன மேலாளரை பற்றி வாட்ஸ்அப் குரூப்பில் மோசமாக பேசியிருக்காரு. அந்த நிறுவன மேலாளர் அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து பப்ளிக் ப்ராசிக்யூஷன் கொடுத்தாருன்னா அந்த நபர் மேலே வழக்கு போடலாம். இந்த பதிவை அவர் ப்ரைவேட் குரூப்பில் இல்லை பப்ளிக் குரூப்பில் போட்டாலும் சரி, சட்டப்படி எந்த வேறுபாடுமே இல்லை. தனியுரிமை அல்லது கௌரவம் பாதிக்கப்படும் போது அது சைபர் கிரைம் குற்றமாகும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வெளிநாட்டவர் நாம் என்ன கவனிக்கணும்னா, சைபர் கிரைம் லான்றது மிக கடுமையான சட்டம். ஆன்லைனில் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பதிவும் நம்ம வாழ்க்கையே மாற்றிரும். இதனால் சமூக வலைதளங்களில் யாரை பற்றியும் மோசமாக பேசக்கூடாது, மற்றவர்களோட படம், வீடியோ அனுமதி இல்லாமல் போஸ்ட் செய்யக்கூடாது, வாட்ஸ்அப் குரூப்பில் யாரையும் பழித்தல் கூடாது. இந்த சட்டத்தை மதித்து பாதுகாப்பாக இருந்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.